வணக்கம், கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்னைக்கு எழுத்தாளர் அம்பை அவர்களுடைய பயணம் கதையை பார்க்க போகிறோம். ஒரு பயணத்தில் என்ன நடக்குது அப்படின்னு இந்த கதைக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினச்சி கதைக்குள்ளே போனேன். ஆனால் பயணத்தின் வழியாக ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. இந்த கதையை வாசிக்கும்போது எனக்கு ஏனோ தெரியல, எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களுடைய மாதொருபாகன் நினைவுக்கு வந்துச்சு. இப்போது இந்த கதையில் அப்படியான ஒரு இடத்த தான் நான் பார்க்குறேன். இந்த சமூகம் ஒரு பெண்ணுக்கு குழந்தை இருக்குது இல்லை அப்படிங்கிறத வச்சு அவளுடைய மனநிலையை குத்தி கூறு போடுது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு சூழலில் வாழ்கிற ஒரு பெண் என்ன முடிவெடுப்பா அப்படின்னு மாதொருபாகனில் குறிப்பிட்டாலும் கூட இந்த கதையில் அது வேறு வடிவமாக இருக்கிறது. அதற்கான முடிவு என்பது அவரவருக்கான நியாயங்களாகவே படுகிறது. சரி, நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். பயணம். பேருந்து கிளம்ப இன்னும் நேரம் இருந்துச்சு. ஒரு பொட்டல வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அது சரிக்கிறதுக்கு இஞ்சி மரப்பம் வாங்கியும் சாப்பிட்டாச்சு. ஆனால் ஓட்டுநர் வந்த பாட்டை காணோம். மூணு பேர் உட்கார்ற ஒரு இருக்க தான். ஒரு கர்ப்பிணி பெண் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அஞ்சாறு மாதம் இருக்கும்னு நினைக்கிற வயிறை பார்த்தா அப்படிதான் தெரிஞ்சுது. கை நிறைய வளையல், சிவப்பும் பச்சையுமா மஞ்சளுமா கலந்து போட்டிருந்தாங்க. கழுத்தில் தாலி சங்கிலி, மாங்காய் மாலை, சங்கிலி, இப்படி கழுத்து நிறைய நகையாக இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு நடுத்தர வயது பெண்மணி உட்காந்துருந்தாங்க. அவங்க அந்த பெண்ணோட அம்மாவாக இருக்கலாம். ஒரு சின்ன துண்டுனால அந்த பெண்ணோட நெத்திய, தோள்பட்டைய, கழுத்துல இப்படி மேலிருந்து வேர்வையை தொடச்சி விட்டுட்டே இருந்தாங்க. பறவையை தொடர மாதிரி மென்மையாக தொட்டு தொட்டு தொடச்சாங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணை இப்படி தான் துடைக்கணுமோ அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். இப்படி ஊத்துதே, வண்டி கிளம்புனாலும் பரவாயில்ல, காத்தடிக்கும் அப்படின்னு கையில் இருந்த தினசரியை வீசிறி விட்டாங்க அந்த பொண்ணுக்கு. கர்ப்பிணி பெண் எல்லா உபச்சாரங்களையும் ரொம்ப மகிழ்ச்சியோட பெருமிதத்தோட ஏற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. வேணாம் வேணாமா, நான்லாம் தொடச்சிக்கிறேன் அப்படின்லாம் அவங்க எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. கீழே நின்றுக்கிட்டு இருந்த ஒரு ஆம்பளையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அவங்க. அடிக்கடி கீழே நின்று அவனும் இளநீ வாங்கிட்டு வந்து கொடுக்கறது என்ன, கடலை முட்டை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது என்ன, முறுக்கு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது என்ன, இப்படி மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தான். வெரசா வந்துடு கண்ணு, நிற்க வேண்டாம் அப்படின்னு கீழே சொல்லிக்கிட்டே இருந்தான். அவனை பார்க்கறதுக்கு கரண கரணியா கையும் காலும் கல்லு மாதிரி உடம்பு. பாக்கிய தண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கேன், சாப்பாடு அனுப்ப சொல்லி சாப்பிட்டுக்கிடணும் சரியா, வெயில் அலையக்கூடாது, உனக்கு அது ஆகாது அப்படின்னும் அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஒரு பத்து தடவையாவது இந்த உரையாடல் நடந்திருக்கும். கொஞ்சம் கூட அந்த தெடி மாறாமல் நடந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் வேற வேற அர்த்தங்கள் மாதிரி அது தெரிஞ்சுது. ஒரு சின்ன மிரட்டல், கெஞ்சல், குழைவு, ஏக்கம், அந்த பெரியறங்கிற ஒரு பிரிவு துயரு, இந்த வகைகள்லாம் அவங்களோட முகம் மாறிக்கிட்டே இருந்துச்சு சொல்லும் போதெல்லாம். தம்பியை வேணா போக சொல்ல, வெயில நிற்குது அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க.
அந்த நேரம்தான் ஓட்டுநர் உள்ளே வந்து உட்காந்தாரு. புறப்படுறதுக்கு அந்த புறப்படுறதுக்கு முன்னாடி பாம் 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 அப்படின்னு ஒரு சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தத்தை கொடுத்தாரு. இந்த சத்தம் வந்தோடனே கீழே நின்றுட்டு இருந்தவன் அப்படியே ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான். பத்திரமா போயிட்டு வா, ம் சரியா, சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்கி விக்கி அழுதான். முகத்தை தன்னோட சட்டையோட கைகளில் தொடச்சிக்கிட்டான். அழுவாத, வந்துடுவேன், நான் வந்துடுவேன் அப்படின்னு பதட்டத்தோட அந்த பெண்ணும் சொன்னாங்க. அவன் மறுபடியும் அழுதான். வீடெல்லாம் வெறிச்சேன் அப்படின்னு அழுதான். அந்த பொண்ணு எந்திரிச்சு நின்றுக்கிட்டான். ஆயா, நான் இங்கேயும் நின்றுக்குவா, நீ போயிட்டு வந்துடுறியா, இது இப்படி கலங்குதே அப்படின்னு பரிதவிச்சான். கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, இல்லை இல்லை, உங்கள் சொந்தக்கார வீட்டு கல்யாணம், நீ போயிட்டு வா, வெரசா வந்துடணும் அப்படின்னு அவன் சொன்னான். பேருந்து மெதுவாக நகர ஆரம்பிச்சது. அந்த பெண் அப்படியே உட்காந்தான். கையை வெளியே நீட்டினான், அவனை தொடர்றது மாதிரி. அவன் அவளோட விரல்களை தொட்டுட்டு கைகளை தன்னோட கன்னத்து மேலே வச்சுக்கிட்டான். பத்திரமா போயிட்டு வா கமலம் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் அழ ஆரம்பிச்சான். வண்டி வேகம் எடுத்துச்சு. பத்திரம், சாப்பாடு, வெயில் அப்படிங்கிற சொற்கள் காற்றுல கலந்து போய்கிட்டே இருந்துச்சு. வண்டி நிறுத்தத்தை விட்டு பிரதான வீதிக்கு வந்ததும் தலையை திருப்பி பேருந்து நிறுத்தம் பக்கமாக பார்வையை செலுத்தினேன். அவன் நின்ன இடத்துலயே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். உடம்பு அப்படியே குலுங்கிட்டு இருந்துச்சு. அநேகமாக அந்த பொண்ணு அதை பார்த்துருக்கணும். அழுவுது அப்படின்னு சொன்னான். சே, புள்ள மாதிரிக்காது, பசி கூட தெரியாது அதுக்கு அப்படின்னா. ஆமாம் ஆமாம், கட்டி வச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, உன்னை கட்டுறதுக்கு முன்னாடி பட்டினியாத்தான் கிடந்தானாக்கோ. அவங்க அப்பாவுக்கு ஒரே பையன், வீட்டு மனுஷி போன பிறகு அவர் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, என்னவோ சொல்லுறா அப்படின்னு பக்கத்தில் இருந்த அந்த வயதான பெண்மணி அப்படியே கோபமாக இடிச்சுக்கிட்டாங்க அவளை. உனக்கு ஒன்றும் தெரியாதாயா, மாமனார் தான் மவனை கட்டி வச்ச நாலாம் மாதமே தேசாடனம் போயிட்டாரே, அது தனியாக தான் இருக்கும் வீட்டில், வீட்டுக்குள்ளார எது எப்படின்னு கட்டுனவளுக்கு தான் தெரியும் அப்படின்னு மறுபடியும் கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டான். ஆமாம் ஆமாம், ஊரில் இல்லாத அதிசய புருஷனாக்கும் நானு நாலு பெத்தவ தான், எனக்கே சொல்கிறியா, அதிசய புருஷன்தான் அப்படின்னு தான் வச்சுக்கோயே. தாலி கட்டுறதுக்கு முன்னால் இன்னும் அரை பவுன் போடு, மோட்டார் சைக்கிள் கொடு அப்படின்னு கேட்டாரே, நீ என் தலையில் கட்ட பார்த்த அந்த மாப்பிள்ளை அவனை விட இவர் வசதி தான். பழைய கதையை ஏன் இப்போ எடுக்கிற, உறங்கு நீ சும்மா அதை இதையும் பேசி பெணாத்திக்கிட்டு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னவனையும் அவங்க அம்மா மேலே தலையை சாய்ச்சிக்கிட்டா அந்த பொண்ணு. கொஞ்சம் வயிறு மேலே தெரிஞ்சுது. பச்சை நிற கைத்தறி புடவைய வாக இடுப்பில் சொருகினபடி அடிக்கடி அசையும் போது வளையல்கள் எழுப்புன அந்த சிலுங்கல் ஓசையோட அந்த பெண் தன் தாயோட தோளில் சாஞ்சு நல்லா உறங்கிட்டு இருந்தான். நாகர்கோவில் வண்டி நின்னதும் தாயையும் பெண்ணையும் வரவேற்க கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ரோஜா நிற வண்ண பாவாடையோட நல்லா அழகாக தலை சீவி தலை நிறைய பூ வச்ச சின்ன பொண்ணு ஒன்று அந்த பொண்ணை பார்த்து அத்தே அத்தே அப்படின்னு வந்து கட்டிக்குச்சு. கை வளையல்களை பார்த்ததையும் எனக்கும் வேணும் அத்தே, என் நீ மட்டும் இவ்வளோ போட்டிருக்க, எனக்கு எப்போ தர்ற அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே எல்லாரும் அன்பும் பரிவுமா அந்த பொண்ணை அழைச்சிட்டு போனாங்க. நாகர்கோயில் வேலை எனக்கு முடிஞ்சுது. கன்னியாகுமரி பார்க்காம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு நண்பர். கன்னியாகுமரியில் திமிங்கலம் திமிங்கலமாக அலைகள் வந்து அடித்து அந்த காலை தொடும்போது மெத்துன்னு பூனைக்குட்டியோட நக்கல் மாதிரி இருக்கும். அதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரஞ்சு வண்ணத்தை குழைச்சி பூசிக்கொண்ட சூரியன் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தான் அன்னைக்கு. முழு கடலையும் தலையை திருப்பினபடி அப்படியே ஒரு பார்வை பார்த்தேன். அந்த பார்வைக்குள்ள அவ வந்தா. பேருந்தில் வந்த அதே கர்ப்பிணி பெண் அவங்களோட சொந்த பந்தங்களோட அங்கே அலைக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தா. கையில் மூடி போட்ட வட்ட பாத்திரம் ஒன்று இருந்துச்சு. கடலையே வெறிச்சு பார்த்தபடி நின்றுக்கிட்டு இருந்தா. முகத்தில் ஒரு நெகிழ்ச்சி தெரிஞ்சுது. ஏதோ ஒரு கிருஷ்ணரோட பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. முகமெல்லாம் கனிவாக இருந்துச்சு. கடலை பார்க்குறாளா, ஏதாவது உருவெளி தோற்றத்தை பார்க்குறாளா, அல்லது ரெண்டையும் இணைச்சு பார்க்குறாளா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. அவளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சட்டுன்னு தலையை அந்த புறம் திருப்பி பார்த்தப்போ ஒரு வினாடிக்கு பின்னால அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டு சிரிச்சபடி என் பக்கம் வர ஆரம்பிச்சான். கடலை பார்க்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம், நான் கடலை பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னால். அலை என்னமா அடிக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. கல்யாணம்லாம் நல்லபடியாக நடந்துச்சா? ம், எல்லாருமா இங்கே வந்தோம், கிளம்பிடுவோப்போ. சீக்கிரம் போயிடுவே இல்லையா? பாவ கண் கலங்கிட்டாரே உன் புருஷன். ஆமாம், அழுதுடுச்சு அது, பஞ்சு மாதிரி மனசுக்கு அதுக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டு பஞ்சு மனசு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கடலை பார்த்தா. வேற மாப்பிள்ளைய பார்த்தாங்க வீட்டில். சர்க்கார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் நல்லா தான் இருந்தார். ஜவுளி எடுக்க போக சொல்ல கூட அவ புடவை மட்டும் ரெண்டாயிரம், ஏன் வேட்டி எட்நூறு தானா, ரெண்டு வேட்டி வேணும் அப்படின்னு சொன்னார். என்னது பச்சை பிள்ளையாட்டம் பேசுகிறாரேன்னு ஊரில் சிரித்தாங்க எல்லாருமே. அப்புறம் பார்த்தா தான் கதையே மாறி போச்சு. தாலி கட்டுறதுக்கு முன்னால் மோட்டார் பைக்கும் இன்னும் ஒரு மாசத்துல வேணும், நகையில் அரை பவுன் குறையுது, இது இப்போவே போடணும்னு கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என் கழுத்தில் இருக்கிற சங்கிலியை கழட்டி தரவான்னு எங்கள் அக்கா அத்தானோட தாவா கட்டையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சுறான். எனக்கு ஒரு வெறி போல வந்துருச்சு இதெல்லாம் பார்த்ததையும். விடுக்குன்னு எந்திரிச்சு வெளியில வெரசா வந்தேன். இந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம், கட்ட மாட்டேன், நான் இப்போ இருக்கிறபடியே என்னைய கட்ட யாராவது ஆம்பளை இருந்தால் வாங்க அப்படின்னு சொன்னேன். குரல் எல்லாம் நடுங்குச்சு, தொண்டைக்குழியில குத்துச்சு. அசந்துட்டாங்க எல்லாரும். என்ன திமிர் பேச்சு பேசுறா இவ அப்படின்னு ஒரு பக்கம், இப்படி சொல்ல ஒரே அடியா கொட்டிட்டாளேன்னு எங்க வீட்டுக்காரங்க ஒரு பக்கம், இப்பவே இப்படி பேசுற பெண்ணை யார் கட்டுவாங்கன்னு ஊர்க்காரங்க ஒரு பக்கம். அப்ப இதோட ஐயா இதை தோல்ல கை போட்டு கூட்டிட்டு வந்தார். பால் வடிகிற மாதிரி முகம், திம்முன்னு உடம்பு, லேசாக சிரிச்சிட்டு வந்துச்சு. என் மவன் இது படிச்சிருக்கான், என் தோட்டம் துறவெல்லாம் இவன் மேற்பார்வையில தான்.
வீட்டு மனுஷி இல்லை, நான் வளர்த்த பையன், பொண்ணை கட்டிக்க சம்மதம், பொண்ணுக்கு விருப்பமானு கேளுங்க அப்படின்னாரு. மலைச்சு போய் நிற்கிறேன். எங்கள் ஐயாவை பார்த்து சரின்னு தலையாட்டினேன். எந்திரிச்சு போனப்ப அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து சாப்பிட்டு தான் போகணும்னு கும்பிட்டு சொன்னேன். அப்படி ஏறின தாளிக்காது, அப்படி ஒரு நல்ல மனசு அதுக்கு, புள்ள மனசு. பேச்சை நிறுத்திட்டு கடலை பார்த்தான். பிறகு மெல்ல சொன்னான், கடல்கிட்ட பேசுறது மாதிரி. குழந்தைங்கன்னா உசுறு அதுக்கு. ஊர் பிள்ளைகள்லாம் அதுக்கிட்ட தான் வரும். எல்லாத்துக்கும் பட்டை விட, பந்தாட, நாடகம் போட, கிரிக்கெட் விளையாட்டு பார்க்க கூட்டிக்கிட்டு போவார். அதுக்கு போய் புள்ள பிறக்க வழி இல்லைன்னு சொல்லிட்டாரு ஒரு பெரிய டாக்டர். சின்னதாக இருந்தப்போ பொண்ணுக்கு வீங்கி வந்தப்போ கவனமாக இருக்காமல் போனதுனால வளப்பம் இல்லாமல் போயிடுச்சாமா. அதுக்கு தெரியாது, இது தெரிஞ்சா செத்து போயிடும். கொஞ்ச நேரம்தான் பேருந்தில் பயணம் பண்ணேன். இந்த கொஞ்சம் பயணத்திலேயே அவ அவளையே பிட்டு எனக்கு காமிச்சிட்டாளே அப்படின்னே அவளோட அந்த கொஞ்சம் மேடான வயித்தை பார்த்தேன். அவ நான் பார்த்த பார்வைக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சதுனால இது அவங்க வீட்டுது தான்க்கா அப்படின்னா. கோவில் குளங்கள்ல முங்கி எழும் ஒரு மனுஷனோட உருவந்தான் எனக்கு மனசுல வந்துச்சு. அது கடலை பார்த்ததில்ல. இந்த பாத்திரத்துல பிடிச்சிட்டு போனா அங்க போய் அதுக்கு காட்டுற மட்டும் அலை இதுக்குள்ள அடிக்குமாக்கா? சின்ன வட்ட பாத்திரத்துல ஓங்கி ஓங்கி எழற அலைகளை பத்தி கற்பனை தோன்றுச்சு. அந்த மாலை ஒளியில கடலுக்கு பக்கத்துல நின்றுக்கிட்டு இருந்த அவளும் கடலும் ஒன்னா தெரிஞ்சாங்க. அவளை மெல்ல தொட்டு, ம் கடல் தண்ணியை பிடிச்சு வச்சா அலை அடிக்காது அப்படின்னு மட்டும் சொல்ல முடிஞ்சது. அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.